ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் மகேந்திரவாடி அரசு பள்ளி மாணவர்கள் 2000 பனை விதைகளை நடவு செய்து சாதனை. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அடுத்த மகேந்திரவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இயற்கை வள மீட்டெடுப்பு, நீர்நிலை காத்தல் குறித்து சூழலியல் மற்றும் அக்கறை ஏற்படுத்தும் விதமாக சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன் 10ஆம் நூற்றாண்டில் மகேந்திரவர்மனால் சுமார் 800 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டு மகேந்திர தடாகம் என்றழைக்கப்பட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்தின் இரண்டாவது பெரிய ஏரியான மகேந்திரவாடி ஏரிக்கரையில் நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் பசுமை படை மாணவர்கள் இணைந்து சுமார் 2000 பனை விதைகளை நடவு செய்து சாதனை படைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வின் மூலம் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேயே பள்ளி அளவிலான முதன் முதலாக மிக அதிகமான பனை விதைகளை நடவு செய்த பெருமையை மகேந்திரவாடி அரசு பள்ளி பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியை மகேந்திரவாடி ஊராட்சி மன்ற தலைவர் பரணிக்குமார், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் செல்வம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பாஞ்சாலை ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் பார்த்திபன், ஆசிரியர்கள் பாக்கியராஜ், ஞானசேகர், கருணாமூர்த்தி, ஜானகிராமன், முத்துக்குமரன், வேலு, கதிரவன், ஜெயசெல்வி, தேவி மற்றும் திரளான பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்று இந்த நிகழ்வை சாதனையாக்கியுள்ளனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.